வணக்கம் உறவுகளே, இது பாம்பு கோயில் சந்தைங்க. இது வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை நடைபெறுங்க. தென்காசி மாவட்டத்தில் கொஞ்சம் பெரிய சந்தை தாங்க. நீங்கள் வளர்ப்பு குட்டி வாங்கணுமோ அப்படின்னு கறிக்கு வாங்கணும் அப்படின்னாலும் இங்கே வந்தீங்கன்னா வரலாங்க. இங்கே நிறைய ஊர்லேருந்து இங்கே வந்து வாங்குவாங்கங்க. இன்றைக்கி நல்ல மழைங்க சந்தையில். நம்ம வந்த உடனே சந்தையில் இந்த கிடாய் இந்த கடா குட்டிகள்லாம் இறக்கிட்டு இருந்தாங்க. இந்த கடா குட்டிகள்லாம் எட்டு ரூபா கரையும் ஒம்பது ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க ஒவ்வொன்றும். ஆனால் ஏழு ரூபா கரையத்துக்கு நம்ம வாங்கலாங்க. கொஞ்சம் அடித்து பேசி வாங்கினோம்னா வாங்கலாம். ஏன்னா கறி மதிப்பு வந்து நம்ம ஒவ்வொரு ஆடும் பார்த்தே வாங்கலாம். இதெல்லாம் பத்து கிலோ, எட்டு கிலோ, ஒம்பது கிலோ அந்த தரத்துலேயும் இருக்குங்க. ஆடும் இருக்குங்க, பெரிய பெரிய ஆடும் வந்துச்சுங்க. ஆனால் நல்ல குட்டியாகவும் இருந்துச்சுங்க. ஆனால் கருங்கடாய் வரத்து நல்லா இருந்துச்சுங்க இன்றைக்கி சந்தையில். பாருங்கள், சந்தைக்குள்ளே நம்ம ஒரு ஆறு அஞ்சுக்கு எடுத்த வீடியோங்க இது. பாருங்கள், ஆடுகள்லாம் வந்து இறங்கியிருக்குங்க. வண்டியெல்லாம் எல்லாம் நிற்கி வண்டி தடத்தெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சவதின்னு சொல்லி. ஆட்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்தாங்க. இருந்தாலும் ஆனால் ஆடுகள் வரத்து ரொம்ப அதிகம்தான் கொஞ்சம் இருந்துச்சு. எதுக்குன்னா ஆடி மாதங்கிறதுனால ஆடுகள் வரத்து கொஞ்சம் கருங்கடாய்கள் கடாய்கள் அதிகமாக வந்துச்சுங்க. பாருங்கள், இந்த கடாய் ஒன்று பதிமூணு சொன்னாங்க. ஆனால் பதினஞ்சு கிலோ கறி தாராளமாக இருக்குங்க. கறிக்கு மொத்தம் முப்பது கிலோ இருக்குங்க. இந்த ஆடெல்லாம் பாருங்கள், மழைக்கு எவ்வளோ வா அப்படியே ஒதுங்கி நிற்கிங்க. பொட்டு கடாய் ஒன்று இந்த ஒரே தட்டியில் தாங்க வந்துச்சு. அண்ணாச்சி மட்டும்தான் கொண்டு வந்தார். ஆனால் ஆடு ஒன்று பத்து ரூபா சொன்னாருங்க. ஆமாங்க, நம்ம பத்து ரூபானா எட்டு ரூபா வரைக்கும் கேட்டு பார்க்கலாங்க. ஆமாங்க, இப்போ ஒம்பது பத்துலாம் கொஞ்சம் அதிகம்தாங்க. ஆனால் எட்டு ரூபா கிரயத்துக்கு சொல்லலாம். ஏன்னா பொட்டுக்குட்டி ரேட்டு எப்போவுமே அதிகம்தாங்க. இதெல்லாம் பாருங்கள், புருவ குட்டி கடா குட்டி எல்லாமே இருந்துச்சுங்க. இது நீங்கள் மொத்தமாக பேசுனீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஐநூறு அப்படின்னு பேசலாங்க. அந்த செவலை குட்டி இருக்கிற இடத்துல மொத்தமாக இருக்குங்க, அதெல்லாம் பேசிடலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு புருவையும் பொட்டு புருவையெல்லாம் பதிமூணு ரூபாய்க்கு விடாமல் சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க. நம்ம பன்னெண்டு ரூபானா முடிச்சிடலாங்க. மேக்ஸிமம் பதினொன்று ஐநூறு பதினொன்று எண்ணூறுனாலும் பேசி பார்க்கலாம். ஆனால் அவர் பதினொன்று இரநூறு கேட்டதுனால அவர் தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. மற்ற ஆடெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தரத்தில் கிடந்ததுனால எல்லாமே எட்டு பத்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. இதை வந்து பன்னெண்டு ஒரு குட்டி வந்து ஆறு ஐநூறுக்கு பேசிகிட்டு இருந்தார். ஆனால் நம்ம ப பன்னெண்டுன்னா பேசிடலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மயிலம்பாடி குட்டிங்க. இதெல்லாம் எட்டயபுரம் சந்தைக்கு வந்த ஆடுக தாங்க. பார்த்தாலே தெரியும், எல்லாமே ஒரே தரங்க. மூணு பெட்டி தட்டிலையும் கிடக்கிறது எல்லாமே ஒரே தரத்தில் இருந்துச்சுங்க. ஆமாங்க, இதெல்லாம் கறி மதிப்புக்கு பதினாலு பதினஞ்சு, உயிரடைக்கு முப்பத்தஞ்சு முப்பது அந்த தரத்தில் கிடந்துச்சுங்க. எல்லாம் நல்ல வளர்ப்பு இருந்துச்சுங்க. ஒன்று ரெண்டு தாங்க வாடல், மற்றெல்லாம் இருந்துச்சு. நாடும் கொஞ்சம் கிடந்துச்சுங்க. இதெல்லாம் நம்ம கறி மதிப்புக்குன்னு வாங்க முடியாதுங்க. இதெல்லாம் வளர்ப்பு குட்டி தாங்க. இதெல்லாம் ஒரு அஞ்சு ரூபான்னா மொத்தமாக கொடுத்துருவாருங்க. அஞ்சு ரூபான்னா நம்ம பேசி வாங்கிடலாம். மொத்தமாக வாங்கினா ஒன்று ரெண்டுன்னா நான் ஆறு ஐநூறு ஏழு அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க.
நீங்கள் மொத்தமாக வாங்குறதுக்கும் தனியாக வாங்குறதுக்கும் அதாங்க வித்தியாசம். இதெல்லாம் புருவ குட்டிங்க. ஒரு புருவ ஒன்று பத்து ரூபா சொன்னாருங்க. ஆமாங்க, இதை நீங்கள் கொண்டு போனீங்கனாலே உங்களுக்கு ஆடாக மாறிடுங்க. ஏன்னா ஒரு ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் இருந்தாலே இதில் கொஞ்சம் செனைக்கும் விழுந்துருக்குங்க. கொஞ்சம் பெரிய ஆடும் இதில் இருக்குது. உங்களை பார்த்தாலே தெரியுங்க. ஆடெல்லாம் நல்ல ஆடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடா குட்டி தாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியுங்க. பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ கறி தரத்துலேயும் கிடக்கு. ஒன்று மட்டும் பதினஞ்சு கிலோ தரத்தில் ஒன்று கிடந்துச்சுங்க. நீங்கள் பன்னெண்டு பதிமூணு கிலோ கிடக்கிறது மட்டுமே ஒரு நாலு அஞ்சு ஆறு கிடந்துச்சுங்க. இதெல்லாம் கோயிலுக்கு அதிகமாக விரும்பி வாங்குவாங்கங்க. இன்றைக்கி வந்து அதிகமாக கருங்கடாய் வரத்து அதிகமாக இருந்ததுனால நிறைய பேர் கருங்கடாய் தாங்க வாங்க வந்திருந்தாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படியும் ஏழு ரூபா குறைஞ்சி தரமாட்டாருங்க. இதில் எந்த குட்டியுமே தரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா கருங்கடாய்களுக்கு வந்து தனி ரேட்டுங்க. கருங்கடாய் வளர்த்திங்கனாலே உங்களுக்கு அதிக லாபம் இருக்கும். எப்போவுமே நீங்கள் வாங்கி வளர்த்திங்கன்னா அதுக்கு ஆயரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கறி மதிப்புக்கு வாங்குவாங்கங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேலி ஆடு. ஆமாங்க, இப்போ எல்லாமே வந்து செம்போர் கிடஞ்சி கரும்போர் இதெல்லாம் கிடக்குங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஜோடி வந்து இருபத்தொம்போது சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆமாம், எல்லாமே ஒரே பட்டியில் உள்ள ஆடுக தான். நம்ம கொஞ்சம் குறைச்சி கேட்டாலும் அண்ணாச்சி தருவாருங்க. ஒரே ஒரு கடாய் மட்டும் கிடந்துச்சுங்க. அது வந்து ஆற்றில் உள்ள கடாய் தான். இதை வந்து இருபத்தாறுரூவா சொல்லலானுங்க. நம்ம இருபது ரூபான்னா கேட்டு பார்க்கலாங்க. இருபது பதினெட்டு வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். கொஞ்சம் கொடுத்துருவாங்கங்க. ஏன்னா கறி மதிப்பு பதினஞ்சு விழுங்க ஒரு ஆடு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கார் குட்டி தாங்க. இதையே வந்து ஒரு குட்டி ஒன்று ஆறு ரூபாய்க்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பொட்டு கடாயும் நல்ல கடாய்ங்க, நல்ல பெரிய கடாயாக இருந்துச்சு. அதெல்லாம் கிழட்டு கடாய். இந்த குட்டியெல்லாம் ஆறு ரூபா கரையான் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆறு ரூபா கரையான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆறு ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஒர்த்து கிடையாதுங்க. ஆமாம், நம்ம அஞ்சுன்னு அஞ்சு நாலு அந்த இது சொல்லலாம். ஏன்னா சந்தையில் வந்து நம்ம நினச்ச ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பத்து பன்னெண்டு பதினொன்று அந்த தரத்துக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. கறி மதிப்புக்கு எல்லாமே பதினொன்று பன்னெண்டு பதினஞ்சு அந்த தரத்தில் எல்லாமே கிடந்துச்சு. கொஞ்சம் பெரிய குட்டியும் கிடந்துச்சுங்க. அதெல்லாம் பதினெட்டு இருபது கிலோ வரைக்கும் இருக்குங்க. ஆனால் ஆடு நல்லா தரமான ஆடுங்க. இதெல்லாம் கருங்கடாய் தாங்க. அதான் சொன்னோம்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா கருங்கடாய் இல்லாத இப்போ தட்டியே பட்டியே கிடையாதுங்க. தட்டியில் எல்லா தட்டிலையும் கருங்கடாய் கிடந்துச்சுங்க. இதெல்லாம் எட்டு ரூபா பத்து ரூபா அந்த கரையும் சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க. பார்த்தாலே தெரியும் பாருங்கள். சந்தைக்கு நல்லா இது வந்து ஒரு ஏழு மணிக்கு எடுத்ததுங்க. கொஞ்சம் வரத்து நம்ம ஒவ்வொரு இதுக்கும் வித்தியாசம் காட்டுறது தாங்க. கொஞ்சம் ஆட்கள் வந்து நிற்கிறாங்க இங்கே உள்ள. எல்லாருமே பாம்புகோவில் சந்தையில் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து நல்ல ஆடுகள் வாங்கலாம். கொஞ்சம் நாட்டாடுகள் வரும், நாட்டாடுகள் கறிக்கு வரும். கொஞ்சம் வந்து ஜாதி குட்டிகள் அதிகமாக வராதுங்க. ஜாதி குட்டிகள் ஒன்று ரெண்டு வருங்க. ஆனால் நீங்கள் பார்த்து எடுக்கணும். ஜாதி குட்டிகள் வந்து நல்லா தெளித்து பார்த்து எடுத்திங்கன்னா கொஞ்சம் கிடைக்குங்க.
இதெல்லாம் பாருங்கள், இந்த ஆடெல்லாம் வந்து ஆறு ஏழு எட்டு கரையம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கரையாக வரும். ஏழு கிலோ மதிப்புலையும் கிடக்கு கறிக்கு, எட்டு கிலோ கறிக்கும் கிடக்கு, பதினஞ்சு கிலோ கறிக்கும் கிடக்குங்க உள்ள. இந்த செங்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தொரு ரூபா சொன்னாங்கங்க.
அண்ணே செங்குட்டியில் எவ்வளோண்ணே?
எப்பவுமே செங்குட்டி கோயிலுக்குன்னு ஆடி மாதம் வருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
செங்குட்டியில் எவ்வளோ? செங்குட்டியில் இல்லை, எல்லா ஆடும் ஜோடி எவ்வளோ?
ஆனால் கறி மதிப்புக்குன்னா பன்னெண்டு பதிமூணு அப்படி விழுங்க. ஆனால் இது வந்து அதிகமாக சொல்லுவாங்க. செங்குட்டியும் அதே மாதிரி கோயிலுக்கு அதிகமாக மாடசாமி கோயில் அந்த கோயிலுக்கெல்லாம் விடும்போதனால வாங்குவாங்கங்க. இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்பரி ஆடுங்க. ரெண்டு பல்லு கிடாயின்னு நினைக்கிறேங்க. ரெண்டு பல்லு கிடாய் தாங்க. இதெல்லாம் கறி மதிப்புக்குன்னா பதினாறு பதினேழு விழுங்க. ஆமாங்க, நல்ல கிடாய் தாங்க, நல்ல வளர்ப்பு.
நம்ம எடுக்கிறது தான் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறேன். என்ன
பாருங்கள், இன்றைக்கி ஐயா தாங்க நல்ல ஒரிஜினல் சாதி கோழியாக கொண்டு வந்திருந்தாருங்க.
நல்ல பிரீடை பார்த்து எடுக்கேன், அவ்வளோதான்.
எல்லாமே சேவையில் கோழி தாங்க.
உங்களுக்கு விளம்பரம் தானே உங்களை பார்த்தா.
ஆனால் உருட்டு கரையம் தாங்க. தொள்ளாயிரம் ஆயிரம் அந்த கரையத்திலே சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க. கொஞ்சம் அடித்து குறைச்சி காய்ச்சோம்னா தருவார். ஆனால் தொள்ளா அதான் அந்த ஒரு கிலோ அறநூறுவா ரேட்டுக்கு சொல்கிறாருங்க எல்லாமே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தருமபுரியிலேருந்து எப்போவுமே இவங்க வருவாங்க சந்தைக்கு. போன வாரம் வரலங்க. ஆமாங்க, இடையில இடையில வரமாட்டாங்க. ஆனால் சோனாலி, கொஞ்சம் நம்ம வாத்து, கின்னி கின்னி கோழி, அதே மாதிரி வான்கோழி தான் கொண்டு வருவாங்க. இதெல்லாம் ஐநூறுரூவா ஜோடி சொன்னாங்க கின்னி கோழி. அதே மாதிரி வான்கோழியெல்லாம் ஜோடி ஆயரூவா சொன்னாங்கங்க. ஆமாங்க, சோனாலியெல்லாம் ஜோடி வந்து முந்நூறு நானூறு அந்த கிரயத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாமே நல்லா நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. எப்போவுமே இதில் வந்து நல்லா வாங்க.